ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் வந்து அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க அஞ்சலியை. அஞ்சலி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவரால் சமாதானம் ஆக முடியல. இப்படி நம்ம அக்காவை திட்டி வீட்டை விட்டு போகிற அளவுக்கு பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு, அக்கா இப்போ என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே, நான் உங்கள் இஷ்டப்படியே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அங்கே வேலைக்கு வர்றாங்க. அபி வந்த கையோட அப்படி பயத்தோடே வர்றாங்க. என்ன ஆக போகுது ஏதாக போகுது அப்படின்னுட்டு. ஆனால் பார்த்த மாதிரி அங்கே என்ன நடக்குது, பயங்கரமாக எல்லாரும் அப்படியே கலைபுரத்தில் இருந்திருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு மெய் நைஸாக எட்டி பார்க்குறாங்க அபி. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. ரக்ஷாபந்தன் கட்டுறது, என் தம்பிங்களுக்காக பூஜை பண்ணி இதை நான் எப்பவும் கட்டுவேன் அப்படிங்கிறாங்க. கவலைப்படாத, இந்த வருஷம் தான் நீயும் கட்டுவ அப்படிங்கிறாங்க. எப்படிக்கா இந்த வருஷத்துலேருந்து நான் கட்ட முடியும், எனக்கு தான் அக்கா மட்டும்தானே, யாருமே இல்லையே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. யார் இல்லைன்னு சொன்னால் உனக்கு ஒரு அண்ணன் இருக்குது. அண்ணனா என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, என் வீட்டுக்காரர் தான் உனக்கு அண்ணன். ஓ அப்படியா அப்படிங்கிறாங்க. அவர் வந்தவுடனே நீனும் பூஜை பண்ணி அவருக்கு இந்த கயிறை கட்டி நீ அண்ணன் ஆகுற தங்கச்சியா அண்ணன் தங்கச்சியாக ஆயிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் இப்போவே என் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு முரளிக்கு அடிக்கிறாங்க ஃபோனை. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூஜை பண்ணுறோம், நீங்களும் வர்றீங்க, இங்கே அபி வந்திருக்கா, அவள் வந்து கண்டிப்பாக பூஜை பண்ணி உங்களுக்கு கயிறு கட்டுவா அப்படின்னு. போடி சிரிக்கியலா, என்னங்கடி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. என்ன இது தங்கச்சி ஆக்க பார்க்குறாளே, நம்ம தாரமாக்கலாம்னு பார்த்தா அப்படின்ட்டு, சரி சரி எனக்கு வேலை இருக்குது வை அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்சா வர்றேன் அப்படின்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி போகாமல் தடுக்கிறது, இந்த பிளானை என்ன பண்ணுறது, இவ என்ன இப்படி நம்ம பொண்டாட்டி தேரை இழுத்து திருவிழா விடுறாளே அப்படின்னு சொல்லி கலங்கி போய் நிற்கிறாரு முரளி. அடுத்து எல்லாம் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிடுது. அக்கா நீ கையை காட்டுற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேக்கா, என்னை விட்டு மட்டும் போயிடாதாக்கா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அஞ்சலிகிட்ட. பார்த்தீங்கன்னா நீ ஆசைப்பட்ட பொண்ணே தான்ப்பா கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், நான் ஆசைப்பட்ட பொண்ணா யாருக்கா, நம்ம லாவண்யா தான் அப்படிங்கிறாங்க. எக்கா யாருக்கா சொன்னா, நான் லாவண்யாலாம் நான் விரும்பவெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. சும்மா நிறுத்துக்கு பாராவோ, நீ எதுக்கு நான் நீ சொன்னால் என்ன, நாங்கள் உன்னை என்ன பண்ண போகிறோம், நான் அவளை உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் லாவண்யாவை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம ஏதாவது மறுத்து பேசினா அக்கா கோச்சுக்கோ அப்படின்ட்டு, இல்லைக்கா நீ யாரை கல்யாணம் பண்ணாலும் நான் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டேனே அப்புறம் என்னக்கா அப்படிங்கிறாங்க. நான் ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அவங்க கிண்டல் பண்ணுவாளேன்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ லாவண்யா போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க. ஏக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வீட்டுக்கு வந்து நம்மளோட பழக்க வழக்கங்கள்லாம் கற்றுக்கட்டும், அவள் நல்லபடியாக மனசில் பே பேர் எடுக்கட்டும், நம்ம பாட்டிக்கு அவளை கண்டா பிடிக்க மாட்டேங்குது, ஆனால் உனக்கு சரியான ஜோடி அவள் தான், தொழில் நல்லா ஒரு உருவத்துலையும் பழகுறதுலையும் படிப்புலையும் அந்தஸ்துலையும் வேலையிலையும் எல்லாமே உனக்கு ஈக்குவலாக இருப்பாள். அதனால் அவளை கூப்பிட்டு வந்து இன்னும் ஒரு நல்ல பழக்க வழக்கம் மட்டும் இல்லை குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதையும் வந்து சமையல்லேருந்து எல்லாம் கற்றுக் கொடுத்தா பாட்டிக்கு மனசில் இடம் பிடிச்சிருவா, பாட்டிக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா கூப்பிட்றதுக்காண்டி அபி கிளம்புற ரபி ராகவ் கிளம்புறாரு. இந்த தகவலை என்ன பண்ணுறாங்க அஞ்சலி பாட்டிக்கிட்ட போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி போய் ராகவை கூப்பிட்டு வர சொல்லிக்கேன், லாவண்யாவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருவோம், பாவம் ராகவ் எவ்வளோ நாளைக்கு தான் கஷ்டப்படுவான், அந்த பழைய லவ்வையே நினச்சி நினச்சிக்கிட்டு நினச்சி நினச்சி நொந்து போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டிக்கிட்ட. என்னது லாவண்யாவை இவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கணுமா, ஐயோ என் பேரன் வாழ்க்கை அவ்வளவுதான், அபி வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளே. ஆனால் அவங்களால சொல்ல முடியலை. அதுக்கப்புறம் அஞ்சலி எனக்கு பிடிச்சிருக்கு லாவண்யாவை அப்படின்னு அஞ்சலியே முடிவு எடுத்துட்டா. சரி சரி வரட்டும், பழக்கத்தான் வர்றான்ல, அவளோட பழக்க வழக்கம் நாலு நாளில் தெரிஞ்சு போயிடும், அவளை வேணான்னு இதுகளே சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம அஞ்சலியை பேசி முடிச்சுக்கிறோம் அப்படின்னு பாட்டி நினைக்கிறாங்க. அதே மாதிரி ராகவும் போயிட்டு லாவண்யாட்ட சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல அவங்களுக்கு, இந்தோ வர்றேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுறாங்க. கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. லாவண்யா பார்த்தோன்னா அபி ஒரு மாதிரி ஆகுறாங்க. அபியை லாவண்யா பார்த்துட்டு இவ எங்கே வந்திருக்கா அப்படின்னு லாவண்யாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்க்கலாம் என்னென்ன என்னென்ன கூத்துகள் நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.